ஷகிலா கவர்ச்சி நடிகை மட்டும்தானா? அவங்க யார் தெரியுமா? செம்ம சீக்ரெட் சொன்ன பத்திரிகையாளர். நடிகை ஷகீலா மலையாள திரையுலகத்துல முன்னணி நடிகையா வலம் வந்தவங்க. தமிழ்லயும் ஜெயம், பாஸ் என்கிற பாஸ்கரன் மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்கக்கூடிய இவங்க இப்போ சினிமாவிலிருந்து ஒதுங்கி யூடியூப் சேனல் நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம பல யூடியூப் சேனல்களுக்கு பேட்டியும் கொடுத்துட்டு வராங்க. இந்த சூழல்ல அவங்கள பத்தி பிரபல பத்திரிகையாளர் சேகுவாரா பேசியிருக்கக்கூடிய விஷயம் ரசிகர்களிடையே கவனத்தை ஈர்த்திருக்கு. மலையாள திரையுலகுல எயிட்டி பிளஸ் திரைப்படங்கள்ல நடிச்சு வெகு பிரபலமானவங்க ஷகீலா. சில்க் ஸ்மிதா பீக்ல இருந்தப்போ சினிமாவுக்குள்ள வந்த ஷகீலா சில்க் நடிச்ச படத்தின் மூலமா தான் அறிமுகமானாங்க. சில்க்குக்கு போட்டியா நிறைய பேர் ஷகீலாவை முன்னிறுத்தினாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு கட்டத்துல ஸ்மிதா தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா அடுத்ததா வந்த கவர்ச்சி நடிகைகள் ஷகீலாவுக்கு பின் நிலையில தான் இருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல அவங்க நடிச்ச பல படங்கள் தொடர்ந்து ஹிட் அடிச்சுக்கிட்டே இருந்தது. மலையாள ஸ்டார்களான மோகன்லால், மம்முட்டி இவங்க ரெண்டு பேரும் படு பிஸியா இருந்த நேரத்துல கூட அவங்களோட படங்களுக்கு போட்டியா திகழ்ந்துச்சு ஷகீலா நடிச்ச படம். உதாரணமா கின்னாரா தும்பிகள் அப்படிங்கிற படம் நூறு நாளைக்கு மேல ஓடி சாதனை படைச்சது. அதை பார்த்த ஒட்டுமொத்த மலையாள திரையுலகமும் ஆச்சரியம் தான் பட்டுச்சு. முக்கியமா மோகன்லால், மம்முட்டி இவங்க எல்லாருமே ஷகீலாவோட படங்களுக்கு எதிரா பல சூழ்ச்சி வேலைகளை பார்த்ததாவும் ஒரு பேச்சு பல காலமாவே இருக்கு. ஷகீலா அப்படின்னாலே கவர்ச்சி நடிகை அப்படிங்கிற அடையாளம் தான் நிறைய பேருக்கு இருந்துச்சு. ஆனா அவங்க விஜய் டிவில நடந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரொம்ப சிறந்த மனசையும் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில அவங்க சக போட்டியாளர்களால அம்மா அப்படின்னு தான் அழைக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஷீத்தல் அப்படிங்கிற திருநங்கையும் அவங்க தத்தெடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. ஷகீலா தன்னோட வாழ்க்கையில ஏகப்பட்ட காதல் தோல்விகளை சந்திச்சவங்க. அதை அவங்களே சொல்லியும் இருக்காங்க. அஜித்தோட மைத்துனர் ரிச்சர்ட் மேல சின்ன வயசுல அவங்க காதல்ல இருந்ததாவும் பேச்சு ஒண்ணு ஓடுச்சு. காலங்கள் போக போக ஷகீலாவுக்கான பட வாய்ப்புகள் குறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா சினிமாவில இருந்து ஒதுங்கின அவங்க தெலுங்கு பிக் பாஸ்ல கலந்துக்கிட்டாங்க. அதை தவிர்த்து பேட்டிகள் கொடுக்கவும் எடுக்கவும் செய்யறாங்க. ஷகீலாவை பொறுத்த வரைக்கும் தன்னோட மனசுல பட்டதை சட்டுன்னு பேசக்கூடிய குணம் கொண்டவங்க. சினிமா நடிகர் நடிகைகள் பத்தி தரக்குறைவா பேசிட்டு வரக்கூடிய பயில்வான் ரங்கநாதனை ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில உட்கார வச்சு செஞ்சுட்டாங்க ஷகீலா. அது ரொம்ப பெரிய பேசு பொருளாவும் அவங்களுக்கு நல்ல பேரையும் வாங்கி கொடுத்தது. இந்த நிலையில பிரபல பத்திரிகையாளர் சேகுவாரா ஷகீலா பத்தி பேசியிருக்காரு. தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு அவர் கொடுத்த பேட்டியில, ஷகீலாவை உங்களுக்கு வெறும் கவர்ச்சி நடிகையா மட்டும்தான் தெரியும். ஆனா அவங்க யார் தெரியுமா? அவங்க ஒரு தமிழச்சி. அவங்கள பார்த்து மோகன்லால், மம்முட்டியே பயந்த காலமெல்லாம் இருந்துச்சு. சமீபத்துல கூட பயில்வான் ரங்கநாதனை உரிச்சு தொங்க விட்டவங்க தானே அப்படின்னு சொல்லியிருக்காரு.